நம்ம வாழ்க்கையில கர்த்தர் முதலிடம் தர்றோமா? மத்தேயு ஆறு முப்பத்தி மூணு சொல்லுகிறது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடுங்கள். ரைட், எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம். எதை தேடணுமா முதலாவது? சரி, ஒரு கேள்வி கேட்குறேன். என் வாழ்க்கையில முதலிடம் கர்த்தருக்கு தான் பாஸ்டர், நான் அவரை தேடுறேன் அப்படின்னு சொல்ற மாதிரி கையை தூக்குங்க பார்க்கலாம். நிறைய பேருக்கு டவுட்டு, எசுக்கு புஸ்கா ஏதாவது பேசிடுவாரோ. சரி, ஒரு சுய பரிசோதனை, செல்ஃப் டெஸ்ட். இப்போ கர்த்தருக்கு முதலிடம் கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்களேன், என்ன அடையாளம்? நான் எப்படி அதை ஜஸ்டிஃபை பண்றது பாஸ்டர்? எனக்கு தெரியல. நான் காலையில் எழும்புனா ஜெபம் பண்றேன், எப்பவும் போல பைபிள் வாசிக்கிறேன், என் வேலை வெட்டி அதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கிறேன், நான் கர்த்தரை தேடுறேன், அதெல்லாம் உண்மையாக தான் இருக்கிறேன். நீங்கள் ஆண்டவரை தேடுவதில் முதலிடம் கொடுக்குற, முக்கியத்துவம் கொடுக்குற நபராக இருந்தால் நீங்கள் இன்னைக்கே கூட டெஸ்ட் பண்ணி பாருங்க. ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்தில் நீங்கள் படிக்கிறவங்களா இருங்க, வேலை செய்கிறவங்களா இருங்க, பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருங்க, உங்களுடைய அந்த கடமை, அந்த பொறுப்புன்னு இருக்குது. ஸோ அந்த டைம் எல்லாம் போக மீதி ஒரு குறிப்பிட்ட நேரம் இருக்கும், ஒரு பத்து மணி நேரமோ ஒரு பதினஞ்சு மணி நேரமோ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நேரத்தில் எவ்வளோ நேரம் நீங்கள் கர்த்தரை தேடுறீங்க, எவ்வளோ நேரம் வீணாக செலவு பண்ணுறீங்க, இந்த ரெண்டு மட்டும். மற்றதெல்லாம் விட்டுருங்க. வேலை கட்டாயம் போய் தான் ஆகணும், எட்டு மணி நேரம் வேலையோ பத்து மணி நேரம் வேலையோ, அல்ல வீட்டில் சமையல் பண்ணுற வேலை, துணி துவைக்கிற வேலை, அந்த வேலை இந்த வேலை எல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் கடமை. அது போக மற்ற நேரங்களில் நீங்கள் செல்ஃபோன் பார்க்குற நேரம், சும்மாவே தூங்குற நேரம், எவ்வளோ நேரம், என்ன நேரம், அது என்ன சும்மா தூங்குற நேரம்? தூக்கமே வராட்டினால் படுக்கிறீங்க பார்த்தீங்களா, அதுதான் சும்மா தூங்குற நேரம். அந்த தூங்குற நேரம், வீணா அரட்டை அடிக்கிற நேரம். சில நேரத்தில் டைம் போ பாஸ் ஆகலைன்னா செல் எடுப்போம், சம்மந்தமே இருக்காது. சரி, இவனுக்கு ஃபோன் பண்ணி தான் பார்ப்போமே, ப்ராக்டிக்கல் உண்மையா இல்லைங்களா? ஃபோன் பண்ண அவசியம் இல்லை, சும்மா ஃபோன் பண்ணி தான் பார்ப்போமே, எடுப்போம். சும்மாவே அரை மணி நேரம் பேசுவோம், சும்மாவே அரை மணி நேரம். அங்கே முடிஞ்சிருச்சு, இப்போ வேலை இல்லை, இவங்களுக்கு ஒரு அடி அடிப்போமே, அங்கே ஒரு சும்மா ஒரு அரை மணி நேரம். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் இதை பார்ப்போமே, அது இவெல்லாம் செலவு பண்ணுறீங்க, இதெல்லாம் கனெக்ட் பண்ணுங்க. இப்படி வீணாக செலவிடுற நேரம் எவ்வளோ அப்படின்னு ஒரு லிஸ்ட் போடுங்க. நீங்கள் தனிமையில் உட்காந்து ஜெபிக்கிறதும் சர்ச்சுக்கு வர்றதெல்லாம் கணக்கு கிடையாது, அதை விட்டுருங்க. தனிமையில் உட்காந்து ஜெபிக்கிறதும் பைபிள் வாசிக்க எவ்வளோ நேரம், இதை போட்டால உங்க கதை தெரிஞ்சிடும் உங்களுக்கு, நீங்க யாரு, எந்த லெவல்ல இருக்கிறீங்க அப்படி. முதலாவது தேவ ராஜ்யத்தையும் அப்படி நீதி தேடுங்கள்னா உங்க இருதயம் வந்து தாவீது சொல்றாரு, குறித்த ஜாமத்துக்கு முன்பதாக நான். அப்படி என்னங்க அர்த்தம்? நாலு மணிக்கு அலாரம் வச்சிட்டாரு, மூணே முக்காலுக்கு எடுத்து செல்ல பாக்குறாரு, அலாரம் பாக்குறாரு, என்னடா அலாரம் அடிக்க மாட்டேங்குது, நாலு ஆகல, சரி பரவாயில்ல விடு, அலாரம் ஆஃப் பண்ணிட்டு அப்பயே உட்காந்து தூங்கல, ஜோமன ஆரம்பிச்சிட்டாரு. அலாரம் அடிக்கல, இருதயம் விழிச்சுக்குச்சு. ஏன்னா இருதயம் யாரை தேடுது? இந்த அனுபவம் தாவீதுக்கு மட்டும் இல்லைங்க, நமக்கும் உண்டு. வரணும் வரணும். உங்க இருதயம் கர்த்தரை தேடுகிற இருதயமா? கிடைக்கிற நேரங்களை கர்த்தர் சும்மா செலவிடணும்னு விரும்புறீங்களா? நீங்க முதலாவது தேவ ராஜ்யம் தேடுறவங்களா இருந்தீங்கன்னா உங்க ஜீவியம் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படும். அல்லேலூயா. நம்ம எப்படி தேடுறோங்கிறத கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்க. எவ்வளவு நேரம் நான் கர்த்தருக்கு கொடுக்கிறேன். தானியேலு பெரிய ஒரு உத்தியோகத்தில் இருக்கிறார். நேபுகாத்நேச்சாருக்கு அடுத்த ஸ்தானம், எல்லா தேசங்களுக்கும் இவர் ஒரு அதிகாரி. இவருக்கு கீழே கொஞ்சம் சீஃப் கவர்னர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் மேல தானியேல். ஆனா தானியேல் ஒரு நாளைக்கு எவ்வளவு நேரம் ஜெபம் பண்ணாரா? அப்பா, நமக்கு ஒரு சுக்கம் இல்லை. ஒரு நேரம் ஜெபம் பண்றதுக்கு நமக்கு என்ன இல்லை? எவ்வளவு வேலை தெரியுங்களா? எவ்வளவு பிஸி தெரியுமா? நானு தானியேல் மூன்று வேளை ஜெபம் பண்ணாரு. ஃபாதரும் பாடிட்டாரு, நம்மளும் பாடுறோம். தானியேல் போல. தானியேல் சும்மா இல்லைங்க, பெரிய கவர்னர், பல தேசங்களுடைய நிர்வாகங்களை பார்க்கணும், பல காரியங்களை, பல பிரச்சனை, பல அதிகாரிகள். இது போதாதுக்கு அண்டர் கிரவுண்ட் வேலை பார்க்கறான் சில பேர். இவருக்கே, யாருக்கு? தானியேலுக்கு. அவனை சமாளிக்கணும். இவ்வளோ நெருக்கங்களுக்கு மத்தியில தானியேல் எத்தனை நேரம் ஜெபம் பண்றாரு? டெய்லி மூன்று வேளை. அதுவும் இந்த நடந்துட்டு ஜெபம் பண்றது, படுத்துட்டு ஜெபம் பண்றது அப்படிலாம் கிடையாது. நேரம் ஒதுக்கி டைம் ஸ்பெண்ட் பண்ணி நேரா தான் வீட்டுக்கு போய் எருசலேமுக்கு நேரா ஜன்னலை திறந்து முழங்கால் ஊன்றி கையை உயர்த்தி ஜெபிக்கிறார் தானியேல். ஏன்? தானியேல் கர்த்தருக்கு முதலிடம் கொடுத்தார். சாக்கு போக்கு சொல்லல, எனக்கு அந்த வேலை இந்த வேலை, இவ்வளோ பிஸி அவ்வளோ பிஸி, நான் எவ்வளோ வேலை செய்யறேன் தெரியுமா? நீங்க ஆண்டவருக்கு முதலிடம் கொடுக்கிற நபராக இருந்தால், கர்த்தரை தேடுகிற நபராக இருந்தால் நேரம் காலம் சூழ்நிலை உங்களுக்கு தடை இல்லை. நமக்கு ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு வர்றதே குதிரை கொம்பா இருக்குது. ஆனா நம்ம யாரு கர்த்தரை? ஒரு ஞாயிற்றுக்கிழமை தானே. நீங்க ஆண்டுக்கு முதலிடம் கொடுக்கிறா இருந்தா உலகம் உங்களுக்கு முதலிடத்தில் வராது. சொந்தக்காரன் முதலிடத்துல வரமாட்டான். சொந்தக்காரன் ஃபங்க்ஷன் முதலிடத்துல வராது. வேலை தொழில் முதலிடத்துல வராது. நாம் எப்படி கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ஜெபத்தை விட்டு கொடுத்துட்றோம், ஆராதனை விட்டு கொடுத்துட்றோம். இந்த வாரம் அடுத்த வாரம் இன்னி ஜெபம் அடுத்த ஒரு காரியம் சொல்லிட்டேன் உங்களுக்கு. நீங்க ஆண்டவர் உண்மையை தேடுறீங்க அப்படின்னா ஒரு நாள் உங்களால ஜெபம் பண்ண முடியலன்னா உங்க இருதயம் எதையோ பறி கொடுத்தது போல, ஜீவனே போனது போல உங்க இருதயம் போராடிட்டு இருக்கும். அதுதான் அடையாளமே. வழக்கமான காலையில் ஜெபம் பண்ற நேரம் ஏதோ ஒரு சூழ்நிலை தடைபடுது, அந்த நேரம் தாண்டி வந்துட்டா அந்த நாள் முழுக்க ஒரு நிம்மதி இருக்காது. உங்க இருதயம் எதையோ பறி கொடுத்தது போல போராடிட்டு இருக்கும். ஐயோ காலையில ஜெபம் பண்ணாம இப்படி ஆயிடுச்சே, இது இன்னைக்கு இது வரைக்கும் நான் பைபிளே வாசிக்கலையே, உங்க இருதயம் துடிக்கும். அதுதான் நீங்க கர்த்தர் முதலிடம் கொடுக்கிறீங்க என்பதுக்கு அடையாளம். நிதானிங்க. யோசுவா சொல்லுகிறார், யோசுவா இருபத்தி நாலு பதினைந்துல, நானும் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம். அந்த ஒரு சிந்தையும் காரியம் உங்கள்கிட்ட இருக்குமானால் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்க சந்ததி ஆசீர்வதிப்பார், உங்க குடும்பம் ஒரு காலம் சீர்கெட்டு போகாது. அல்லேலூயா.